பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு இன்றைக்கு தேவன் ஒரு அருமையான வசனத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார், சோர்விலிருந்து நீக்கி நம்மை உற்சாகப்படுத்துகிறார். ஆதியாகமம் 24வது அதிகாரம் 7வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலுமிருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமான வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர், நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். இன்றைக்கு பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுடைய திருமணத்தை குறித்த பெரிய பாரம் அநேகருடைய இருதயத்தில் இருக்கிறது. அதற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறார்கள், அநேக முயற்சிகளில் இருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வசனத்தில் ஆபிரகாமும் தன்னுடைய மகன் ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படிக்காக தன்னுடைய வேலைக்காரனிடத்தில் சொல்லி அவர் அனுப்புகிறார். ஆபிரகாம் கானான் தேசத்தில் கானானிய ஜனங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். துன்மார்க்கமான ஜனங்கள், தேவனை அறியாத ஜனங்கள். அவர்கள் மத்தியிலிருந்து தன்னுடைய மகனுக்கு பெண் கொள்ளுகிறதை குறித்து நினைச்சு கூட பார்க்க முடியாது அவரால். ஏன்னா தேவனுக்கு பயந்து நடக்கிறவர், கர்த்தர் மேலே விசுவாசம் வைத்து தேவனை உண்மையாக பின்பற்றுகிற ஒரு மனுஷன். ஆகையினால தன்னுடைய தகப்பனுடைய வீட்டிற்கும் தன்னுடைய ஜனத்தாரிடத்திற்கும் தன்னுடைய வேலைக்காரனை அனுப்புகிறார். என்று சொன்னால் அவர்கள் இந்த ஆபிரகாமுக்கு தேவன் மகிமையின் கர்த்தராக வெளிப்பட்டு அவர் மேலே விசுவாசம் வைத்து அவரை தேவன் ஆசீர்வதித்து நடத்தி வருகிறார் என்கிறத அவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. ஆபிரகாம் மேலே நல்ல ஒரு மரியாதை வைத்திருக்கிறார்கள். ஆபிரகாமுடைய தகப்பன் வீட்டார், அவனுடைய சகோதரர் குடும்பத்தார். இப்போ அந்த இடத்திற்கு ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனை அனுப்புகிறார். எவ்வளோ ஒரு விசுவாசத்தோடு சொல்லி அனுப்புகிறார் பாருங்க. என்னை என் தகப்பன் வீட்டிலிருந்தும் என் ஜனத்தாரிடத்திலிருந்தும் பிரித்து எடுத்து வந்தவர், என்ன விக்கிரக ஆராதனைக்காரராக இருந்த ஜனங்கள், அங்கிருந்து என்னை பிரித்து எடுத்து கொண்டு வந்தவர், இந்த தேசத்தை எனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணி எனக்கு ஆணையிட்டு இருக்கிற என் தேவன், வானத்திற்கு தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உனக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்பி என்னுடைய மகன் ஈசாக்குக்கு ஏற்ற துணையை, ஏற்ற பெண்ணை கொண்டு வரும்படிக்காக செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கை செய்து அனுப்புகிறார். இந்த வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது, நமக்குள்ளாக பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்து விடுகிறது. அநேக ரட்சிக்கப்பட்டவர்கள் சில நேரங்களில் நாங்கள் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களை சுற்றிலும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் இருக்கிறாங்க, எங்களுடைய குடும்பத்தார் உறவினர்கள் மத்தியில் கூட அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்கவில்லை. என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை செய்து வைக்கிறதை குறித்து நினைக்கும் பொழுது எங்களுக்கு பயமாக இருக்கிறது, அதில் ஏற்ற துணை கிடைக்குமா, தாமதம் ஆகிவிடுமா என்று சொல்லி அநேகர் கலங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலியமாக தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். நம்மை அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து பிரித்தெடுத்து கொண்டு வந்தவர், தேவனை அறியாத வாழ்க்கையிலிருந்து பிரித்தெடுத்து கொண்டு வந்தவர், நித்திய ஜீவனை நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறவர். அந்த கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார், உங்களுடைய முயற்சிகளை அவர் பார்க்கிறார். உங்களுக்கு முன்பாக தம்முடைய தூதனை அனுப்பி ஏற்ற துணையை தேவன் கொண்டு வரும்படிக்காக அவர் செய்வார். உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படும். அலைகழிக்கப்படாமல் நேர் வழியாக தேவன் கொண்டு போவார். உங்களுடைய மகனுக்கு ரெபெக்காளை போல குணசாலியான பெண்ணை கொண்டு வந்து அவர் திருமணத்தில் சேர்த்து வைப்பார். உங்களுடைய மகளுக்கு ஈசாக்கை போல விசுவாசமும் தேவனுக்கு பயந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற புருஷனாக இருக்கக்கூடிய மகனை கொண்டு வந்து திருமணத்தில் இணைப்பார். ஆகையினால நம்ம சோர்ந்து போய் நம்ம கலங்க தேவையில்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதனால தான் நாங்கள் ரட்சிப்புக்கு ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறோம் என்று சொன்னால், ரட்சிக்கப்பட்டுட்டாக்கா ரட்சிக்கப்பட்ட பிள்ளையை திருமணம் பண்ணணுமே, ரட்சிக்கப்பட்டவர்கள் நிறைய இல்லையே என்று சொல்லி. இல்லை, அப்படி நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆபிரகாம் அவரை சுற்றிலும் துன்மார்க்க ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தேசத்தில் இருந்தார். ஆனால் தேவன் மேலே விசுவாசம் வைத்து தேவன் நிச்சயமாக தம்முடைய தூதனை அனுப்பி ஏற்ற துணையை கொண்டு வருவார் என்று சொல்லி விசுவாசித்தார். தேவன் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை கனம் பண்ணி அப்படியே ஈசாக்குக்கு ஏற்ற துணையாக ரெபெக்காளை கொண்டு வந்து சேர்த்தார். இன்றைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஏற்ற துணையை அவர் கொண்டு வருவார். நேர் வழியாய் உங்களை நடத்துவார். தம்முடைய தூதனுக்கு கட்டளையிட்டு அவர் குணசாலியான பெண்ணை, தியான புருஷனை கொண்டு வந்து திருமணத்தில் சேர்ப்பார். கர்த்தருடைய நாமத்தை அறிந்த குடும்பங்களை சம்பந்தத்தில் கொண்டு வந்து அவர் சேர்ப்பார். பயப்படாமல் இருங்க, கலங்காமல் இருங்க, சோர்ந்து போகாமல் ஜெபிங்க. இந்த வருஷத்தில் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை அவர் செய்கிறார். புதிய வாசலை திறக்கிறார். உங்கள் குடும்பத்தில் திருமண பாக்கியத்தை அவர் கட்டளையிடுகிறார். இன்றைக்கு நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால எங்களை இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து எங்களை மீட்டு எடுத்த எங்கள் தேவனே, எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து அருமையான உடன்படிக்கை எங்களோடு பண்ணியிருக்கிற எங்கள் தேவனே, இந்த நேரத்தில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் உடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அதிக பாரத்தோடு பல மாதங்களாக வருடங்களாக கூட பிள்ளைகளுக்காக வரன் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த பெற்றோர்களுடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக, கண்ணீரை காண்பீராக. இன்றைக்கே ஒரு தூதனை நீர் அனுப்புவீராக. கர்த்தாவே, இவர்கள் அலைகழிக்கப்படாமல் நேர் வழியாக சென்று ஏற்ற துணையை கர்த்தாவை நீர் ஏற்படுத்தி தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்றைக்கு ஆபிரகாமுடைய வேலைக்காரன் தேவ பக்தியுள்ள மனுஷனாக குணசாலியான பெண்ணாக ரெபெக்காளை கொண்டு வந்து சேர்த்தது போல இன்றைக்கு நல்ல மனுஷர்களை தொடர்பில் கொண்டு வருவீராக. அவர்கள் மூலியமாக நல்ல குடும்பங்கள் சம்பந்தத்தில் வரும்படிக்காக நீர் செய்வீராக. எங்களுடைய ஜெபங்கள், எங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் நீர் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமேன்.